புதறிதறிப்ப இல்லூர் பிலர் தோர் பூரா கம்யாத்தி டெலர் அந்த மாதிரி டெய்லர் பர்ஃபன் என்ன نجي ஃங்க்ஷன் போறேன் நாய்க்கு மாத்திரு கொனி போன்ல சாவட்ட வந்துருளே நென ஓ பெட்டி கम्मी அவ் बोलले सत्य போக ஸ்லீவ்லஸ் பொவுண்டਾ நிலஸ் உண்டா நம்ம हां सुरூட்டு எங்க نجي ஃங்க்ஷன் போறேன்டா எட் வென்ஷன सुरூட்டு ني બ્રેડ આમલેટ પાડી അയ്യോ ಈ ಆಮ್ಲೆಟ್ ಅಂಗಡಿಯಲ್ಲಿ ಮೀಸೆ ಗೀಸ್ ಆಮ್ಲೆಟ್ ಬ್ರೈಡಲ್ ಗೊತ್ತಿತ್ತು ಬ್ರೈಡಲ್ ನಿಂತು ಗೊತ್ತುಂಟಂತೂ ಇದು ಮಾರೇಜಿ ದಾಧಾ ಅವು ಬ್ರೆಡ್ ಆಮ್ಲೆಟ್ ಹತ್ತಲ ಉಳ್ಳ నిట్టాయి కొట్టాననేసారానికి తీరిపోతా చి తాళం తీయ్ ఇంత కొట్టు కొడ్యూ నిన్న నాలకి పురిముడు చి కాయ వీరి వీరి సోసం ఆ

மயில மன்னதெல்லாம் મોમેન્ટટી કુદી બંતો અરદન હમતી ઇરમરે આપી મેલ કાટુ આ હા பெக்க리னா ஆ ஆ இது போறல அது போய்ட்ட வரல ஓடி பிடி அந்த வெங்க வா அடப்பா அடப்பா மங்கலா எங்கத்த எங்கத்த இல்ல கேலி இல்ல கேலி நோ நோ பகொடி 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 அப்ப காண்டா பர்த்தலே கட்டி போடு பர்த்தலே கட்டி அடப்பா அட பகொடி யானு இனி இனி அதர்னா பஞ்சுகு